கொட்டு மழையில தான் அறிஞர் அண்ணா அவர்கள் இதே நாளில் வட சென்னை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ராபின்சன் பூங்காவில தொடங்கி வைத்த போது கொட்டுகின்ற மழையில தொடங்கி வைத்தார்கள் கொட்டுகின்ற மழையில தொடங்கி வைத்த இந்த கழகம் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் மட்டுமல்ல நூற்றாண்டு நாம் காணப்போகிறோம் உங்க கிட்ட பேசுறத விட இந்த கொட்டு மழையிலும் உங்களுடைய எழுச்சியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல எனக்கு உணர்வு ஏற்பட்டிருக்கு என்ன உணர்ச்சி அடாடா என்ன ஆர்வம் என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய மொத்த மலைங்க தலைவர் கலைஞரவர்களின் உடன்பிறப்புகளே உங்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம் ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்